இந்த ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு இவரிடம் ஆட்டோ ஓட்டுவதால் என்ன லாபம், எப்படி இவர்களை ஒருங்கிணைக்கிறார், அவர்களுக்கு என்னென்ன திட்டங்களை வைத்திருக்கிறார், அத்தனையும் சொல்லுகிறார் இந்த ஆட்டோ நண்பர்.
இரண்டு பெரும் புள்ளிகள், ஒரு ஆட்டோ டிரைவர், ஒரு பொதுமக்களோட பிரதிநிதி. எந்த மூலையிலேருந்து எங்கேருந்து மக்கள் வந்தாலும் அவங்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஆட்டோ டிரைவர்கள். ரெண்டு பக்கம் உள்ள புள்ளிகள். ஆட்டோ டிரைவர்கள் அவங்க தேவையை முன்னிறுத்துறாங்க, பப்ளிக் அவங்க தேவைகளுக்காக ஆட்டோவை நாடி வர்றாங்க. இந்த ரெண்டு பேருக்கு இடையிலையும் ஒரு ஒருங்கமைவு, அதை ப்ராப்பரைஸ் பண்ணி கொண்டு போகக்கூடிய ஒரு சேனல் இல்லாமல் இருந்துச்சு. அதை தொகுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் அந்த இடத்துல இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில நம்ம ஆட்டோ ஒரு இணைப்பு பாலமாக உள்ளே வருது. நம்ம ஆட்டோ என்ன செஞ்சிச்சு, ஒரு டிரைவரை பூர்த்தி செய்கிற அதே ஒரு டிரைவரோட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அதே நேரத்தில் மக்களோட பாதுகாப்பையும் அவங்களோட உரிமையான அவங்களோட கடுமையான உழைப்பில் வந்த பணத்தையும் சேமிக்கிறதுக்கான வழிவகைகளை ஏற்பாடு பண்ணுச்சு. இதுதான் நம்ம ஆட்டோ வந்ததுக்கான நோக்கம். இப்போ வயசானவங்களையோ இல்லை பெண்களையோ தனிமையாக இப்போ ஸ்கூல்லேருந்து டியூஷனுக்கோ இல்லை வீட்டிலேருந்து டியூஷனுக்கோ அனுப்பக்கூடிய நேரத்தில் ஒரு ஆட்டோ டிரைவரை நம்பி நம்ம அனுப்பணுன்னா ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு ஆட்டோ டிரைவர்கள், வெவ்வேறு முகங்கள், அங்கே ஒரு பாதுகாப்பு தேவை இருக்குது. இந்த பாதுகாப்பை எவ்வாறு செய்யணும் அப்படின்னா டெக்னாலஜிக்கலாக ஜிபிஎஸ், ஜிபிஆர்எஸோட ட்ராக்கிங் சிஸ்டம் இருக்குது. அந்த டிரைவர் சரியான பாதையில் போகிறானா அப்படிங்கிறத கண்காணிக்கிறதுக்கு ஒரு நிறுவனம் தேவை இருக்குது, அல்லது ஒரு அரசு கட்டமைப்பு தேவை இருக்குது. அதுக்கப்புறம் இந்த சரியான பாதையில் தான் பயணித்தாலும் அந்த டிரைவரோட பிஹேவியரில் ஏதாவது மாற்றங்கள் தெரிஞ்சிச்சுன்னா உடனடியாக நான் பாதுகாப்பற்ற தன்மையில் இருக்கேன் அப்படின்னு பிறருக்கு உணர்த்துறதுக்கு ஏதாவது வழிவகைகள் அந்த ஆட்டோவில் பொருத்தப்பட்டிருக்கா அப்படிங்கிறத கவனித்து அதுக்கு தீர்வாக தான் நம்ம ஆட்டோவோட ஒவ்வொரு ஆட்டோமீட்டர்லையும் பேனிக் பட்டன்ஸை பொருத்திருக்கோம். இது வந்து SOS டிவைஸ்ன்னு சொல்லுவோம், சேவ் அவர் சோல்ஸ். நான் எமர்ஜென்சியாக ஃபீல் பண்ணுறேன் அல்லது பாதுகாப்பின்மையாக ஃபீல் பண்ணுறேன்னா இந்த SOS பட்டனை ப்ரெஸ் பண்ணால் நம்ம ஆட்டோவோட கண்ட்ரோல் ஆஃபீஸிலேருந்து அடுத்த செகண்ட் அதுக்கான அலர்ட் மெசேஜ் வந்துடும். அப்போ அந்த ஆட்டோ எந்த பாதையில் இருக்குது, நியர்பை போலீஸ் ஸ்டேஷன் என்ன, இதெல்லாம் ஏற்கனவே இங்கே தொகுக்கப்பட்டிருக்கு. அடுத்த ஆக்ஷன் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளோட கள ஆய்வாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கு.
நம்ம ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு நம்ம சில விதிமுறைகளை சொல்கிறோம். யூனிஃபார்ம் போடாமல் ஓட்டக்கூடாது, மீட்ரு போடாமல் ஓட்டக்கூடாது, மீட்டருக்கு மேலே சார்ஜ் வாங்கக்கூடாது, டிப்ஸ் வாங்கக்கூடாது, சரியான சில்லறை கொடுக்கணும். ஸோ போதை வஸ்துக்கள் உபயோகப்படுத்தக்கூடாது, வாடிக்கையாளர்கிட்ட தவறான வார்த்தைகளை பேசக்கூடாதுன்றதை அறிவுறுத்துகிறோம். நாங்கள் ஒரு மாதத்துக்கு கடைசி நாட்களில் நாங்கள் டிரைவர்களுக்கு மீட்டிங் வைப்போம். ஸோ அந்த மீட்டிங்கில் அவங்களுடைய மனமாற்றத்தை சொல்லும்போது ரொம்ப வியப்பாக இருக்குது. ஒரு டிரைவர் சொல்கிறாரு, நான் இன்றைக்கி நம்ம ஆட்டோவில் நான் சேர்ந்தனோ அன்னையிலேருந்து நான் குடிக்கிறதே விட்டேன் அப்படிங்கிறாரு. அவங்களுடைய மனைவியும் சந்தோஷப்படுறாங்க. ஸோ நம்ம ஆட்டோக்காக ஸோ இவ்வளவு அவங்களுடைய குணங்களை மாற்றிக்கிட்ட அந்த டிரைவர்களுக்கு நாங்கள் அவங்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணுறோம். எப்படி பூர்த்தி பண்ணுறோம்? அவங்களுடைய குடும்பத்துக்கு உண்டான விபத்து காப்பீடு, அவங்க குடும்பத்துக்கு உண்டான ஆயில் இன்சூரன்ஸ், அவங்க குடும்பத்துக்கு உண்டான சேமிப்பு திட்டம், அவங்க குடும்பத்துக்கு உண்டான வங்கி கணக்கு திட்டம், ப்ளஸ் அவங்களுடைய குழந்தைகளுக்கு உண்டான ஸ்காலர்ஷிப், அதுக்குண்டான கைடன்ஸ் எல்லாமே அனைத்து விதமான தேவைகளும் நம்ம ஆட்டோ நிர்வாகம் அவங்களுக்கு பூர்த்தி செய்யுது.
பேரம் பேசாத தன்மையோட ஆட்டோ ஓட்டணும்னு முடிவானதுக்கப்புறம் இதில் கட்டணத்தை எந்த விகிதாச்சாரத்தின் அடிப்படையில் திட்டமிடுறதுங்கிறதுல ஒரு மிகப்பெரிய கேள்வி சவால் முன்னாடி இருந்துச்சு. 2007 அரசு அறிவித்ததன் பிரகாரம் 6 ரூபாய் ஒரு கிலோமீட்டருக்கும் அல்லது 7 ரூபாய் ஒரு கிலோமீட்டருக்கும் குறைந்தபட்ச தூரமாக 2 கிலோமீட்டருக்கு 14 ரூபாயும் தான் கடைசியாக வெளியிடப்பட்ட அரசாணையின் பிரகாரம் இருந்துச்சு. இப்போது 2013 இதை என்ன செய்கிறது அப்படிங்கிறத யோசிக்கும்போது அண்டை மாநிலங்களில் இருந்த கட்டண விகிதாச்சாரங்களை மையப்படுத்தணும். குறைந்தபட்ச தூரம் 2 கிலோமீட்டர் வரை 25 ரூபாயையும் அதனை தொடர்ந்து உள்ள ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் 10 ரூபாயும் வசூலிப்பதென தீர்மானித்து அதன் அடிப்படையில் இது மக்களில் ஒருவனாக மக்கள் படக்கூடிய அவதியில் மக்கள் என்ன கொடுக்க முடியுங்கிற நிலைப்பாட்டில் இருந்து அண்டை மாநிலங்களையும் அனுசரித்து இந்த முடிவுக்கு நம்ம ஆட்டோ வந்துச்சு.
Thank you sir.
மே 19ஆம் தேதி 17 ஆட்டோக்களோட துவங்கணும். இந்த 17 ஆட்டோக்களும் முறையான விதத்தில் மீட்டர் பொருத்தப்பட்டு நார்மலான ஆட்டோவுக்கும் இந்த ஆட்டோவுக்கும் வித்தியாசம் தெரியணுங்கிறதுக்காக தனியாக அடையாளமிடப்பட்ட நம்ம ஆட்டோ சென்னையின் கௌரவம் அப்படிங்கிறது தமிழ்லையும், நம்ம ஆட்டோ the pride of சென்னைங்கிறது ஆங்கிலத்திலையும் முன்னும் பின்னுமாக எழுதப்பட்ட போர்டுகளை ஒவ்வொரு ஆட்டோவிலையும் ஃபிட் பண்ணி 17 ஆட்டோக்களோட நம்ம துவங்கணும். இன்றைக்கி 66 ஆட்டோக்கள் ஆன் ரோடில் இருக்குது. இன்னும் இதில் டெக்னாலஜிக்கலாக ஒரு சில அப்டேஷன்ஸை கொண்டு வர்றதுக்கு முயற்சி செஞ்சிட்ருக்கோம். இன்றைக்கி உள்ள தலைமுறைகளுக்கு உகந்த மாதிரி எல்லாமே ஈஸியாக கிடைக்கணும், எல்லாமே வீட்டு வாசலுக்கு கிடைக்கணும், எல்லாமே என்ன தேடி வரணுங்கிற மனநிலைக்கு தான் இன்றைய தலைமுறை நகர்ந்துட்டுருக்கு. ஸோ அதை அடிப்படையாக வச்சு ஆண்ட்ராய்டு, iOS மாதிரியான அப்ளிகேஷன்ஸ்லையும் நோக்கியாவாக இருக்கட்டும், பிளாக்பெரியாக இருக்கட்டும், மொபைல் டேப்லெட் அப்ளிகேஷன்ஸில் நம்ம ஆட்டோவை கொண்டு வந்து ஜஸ்ட் சிம்பிளி ஒரு SMS மூலமாகவே நீங்கள் ஆட்டோவை கேட்ச் பண்ணுற மாதிரியான ஒரு சில டெக்னிக்கல் அப்கிரேடேஷனை நம்ம ஆட்டோவில் உள்ளே கொண்டு வரணுங்கிறது எங்களோட எதிர்பார்ப்பு. அந்த வேலைகளில் நியர்லி ஒரு 99% பூர்த்தி செஞ்சுருக்கோம். இன்னும் குறுகிய நாட்களுக்குள்ளே அதையும் வந்து மக்களுக்காக அர்ப்பணிப்போங்கிற நம்பிக்கையோடு காத்துட்ருக்கிறேன்.
நமது சிந்தனைகளுக்கு சற்று முயற்சி எடுத்து செயல் வடிவம் கொடுக்கும் போது அது வெற்றியாக மாறுகிறது என்பதை இங்கே பார்த்தோம். இது ஆட்டோவுக்கு மட்டுமல்ல, அனைத்துக்கும் பொருந்தும்.